எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு Margazhi மூன்று திருவெம்பாவை பதிகம் மூன்று. என் வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது பதிகம் வேணும் அப்படின்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதை வந்து உங்களுக்காக போடுறேன். வாங்க வந்து நம்ம திருவெம்பாவை பாராயணம் பண்ணலாம். முத்தன்ன வெண் நகையாய் முன் வந்து எதிரெழு எதிரெழுந்தென் முத்தன்ன வெண் நகையாய் முன் வந்து எதிரெழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதென்று அள்ளிருத் அத்தன் ஆனந்தன் அமுதென்று அள்ளிருத்து தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையூர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் பத்துடையூர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாய்க் கொண்டாய் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடோரோ நம் சிவனை சித்தம் அழகியார் பாடோரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கல்லோர் என்பாவாய் இத்தனையும் வேண்டும் எமக்கல்லோர் என்பாவாய். இத்தோட முடிஞ்சது என்னுடைய திருப்பாவை. அதுவும் நான் வந்து உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போய் வந்துட்டு பார்த்துக்குங்க. என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்காக இன்னொரு பதிகம், அடுத்து திருவெம்பாவை நான்கு பதிகம் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து வெளியிடுறேன்.